பாரியூர் வெள்ளாளபாளையத்தில் ஸ்ரீ ஐயப்பன் கோயில் குடமுழுக்கு விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கோபி அருகே உள்ள வெள்ளாளபாளையத்தில் ஸ்ரீ ஐயப்பன், ஸ்ரீ விநாயகர், வள்ளியாத்தாள் மற்றும் பரிகார தெய்வங்களுக்கு குடமுழுக்கு விழா கடந்த 2ஆம் தேதி யாகசாலை முகூர்த்தக்கால் போடுதலுடன் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து 9ஆம் தேதி யாகசாலை மற்றும் வீடுகளில் முளைப்பாரி போடுதலும், 14ஆம் தேதி பவானி ஆற்றில் தீர்த்தம் கொண்டு வருதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. 15ஆம் தேதி காலை மகா கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், மூலவருக்கு அஷ்டபந்தன மருந்து சாற்றுதல், வாஸ்து சாந்தி, காப்பு கட்டுதல், இறைசக்தியை எழுந்தருளச் செய்தலை தொடர்ந்து முதற்கால யாக பூஜையும் உபச்சார வழிபாடு மற்றும் தீபாராதனையும் நடைபெற்றது. 16ஆம் தேதி காலை மங்கள இசையை தொடர்ந்து இரண்டாம் கால யாக பூஜையும் மூல மந்திர ஹோமமும் நடைபெற்றது. பின்னர் நாடி சந்தனம் நிகழ்ச்சியை தொடர்ந்து கலசம் ஆலயம் வலம் வருதல் நிகழ்ச்சியை அடுத்து புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்தங்களை பாரியூர் பெருமாள் கோயில் அர்ச்சகர்கள் மயூர சிவநாதன், அருண்குமார், ஜானகிராமன், சிவராமகிருஷ்ணன், பாரியூர் கொண்டத்து காளியம்மன் கோயில் ஓதுவர் பாரியூர் ஆனந்த் ஆகியோர் சுமந்து கொண்டு கோயிலை வலம் வந்து ஸ்ரீ ஐயப்பன், ஸ்ரீ விநாயகர் மற்றும் பரிவாரமூர்த்தி கோயில் கலசங்களுக்கு வேத மந்திரங்கள் முழங்க புனித நீரை ஊற்றி குடமுழுக்கு செய்தனர். அதைத் தொடர்ந்து மகா அபிஷேகமும் அலங்கார பூஜை மற்றும் தீபாராதனையும் நடைபெற்றது. குடமுழுக்கு விழாவில் வெள்ளாளபாளையம், நஞ்சை கோபி, குள்ளம்பாளையம், குளவிக்கரடு, பாரியூர், நஞ்சகவுண்டன்பாளையம், புதுக்கரை புதூர், முருகன் புதூர், பதி, கோபி, பொலவக்காளிப்பாளையம், பட்டைக்காளிப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். குடமுழுக்கு விழாவிற்கான ஏற்பாடுகளை கோயில் குருசாமி, தர்மகர்த்தா மணிகண்டன் மற்றும் திருப்பணி குழுவினர் செய்திருந்தனர்.